நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் என்னன்னு ஒரு பக்கம் ரஞ்சிதம் பேச்சை கேட்டுக்குன்னு ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுக்குன்னு தேவையில்லாம ஒரு பக்கம் வக்கீல் எல்லாம் வந்துடுறாங்க. வக்கீல் பத்திரத்துல கையெழுத்தும் போடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு மல்லி தேவையில்லை, மல்லி மேல எந்த ஒரு காதலும் இல்லை, என்னை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான கே போட்டுடுறாங்க. இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த பொய்யான கேஸ்னால நம்ம மல்லிக்கு வாழ்க்கையே ஸ்பாயில் ஆக போகுதுங்க. இந்த கேஸ் வந்து இயரிங்க்கு வருது. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம மல்லிக்கு கோர்ட்ல இருந்து ஆர்டர் வருது, இந்த மாதிரி கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு. என்னடான்னு சொல்லிட்டு புரியாம டைவர்ஸ் நோட்டீஸா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் பாக்குறாங்க. உடனே நம்ம மல்லிக்காக ஆதரவு வர்றதுக்கு யாருமே இல்லை வாதாடுறதுக்கு. ஏன்னா நம்ம மல்லி ஏழ்மை விட்டு பொண்ணு, அவகிட்ட எதுவும் காசும் இல்லை. சரி ஓகே, விஜய் நம்மளை காசுக்காக தான் அலையணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு இல்ல, அவர் காசுல ஒரு ரூபாய் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நானே எனக்கு லாயரா இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்கறாங்க. பர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவங்க வாதாட ஆரம்பிக்கிறாங்க. நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோக கதை எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. இதை கேட்டதை ஜட்ஜ் அம்மாக்கே கண் கலங்கிறது. ஏப்பா விஜய், நீ எல்லாம் நல்லா தானப்பா, ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ற, பாருப்பா அந்த பொண்ணு எந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணியிருந்தா அந்த மாதிரி எல்லாம் சொல்லும், இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கு பொண்ணு, ஆனா நீ நடனா தேவையில்லாம உன் பாட்டுக்கு எதேதோ சொன்னியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன நம்ம விஜய் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம, நான் இங்க நடந்தது இந்த விஷயம் தான், எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமே இல்லை, அப்ப எதுக்குப்பா ரஞ்சிதத்தை கல்யாணம் பண்ணி பார்த்தேன், ரஞ்சிதா என் மாடு பண்ணி என் பிள்ளைய ஒழுங்கா பார்த்துப்பா, என் பிள்ளைக்கோசரமே அவ வாழ்வான்னு சொல்லிட்டு தான் அவளை கல்யாணம் பண்ண நான் முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இந்த கல்யாணத்துல ஃபர்ஸ்ட் உன் பொண்ணுக்கு சம்மதமா, உன் பொண்ணுக்கு இந்த ரஞ்சிதத்தை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அவகிட்ட கேட்டா வெண்பா குட்டி வந்து எனக்கு அவங்கள சுத்தமாவே பிடிக்காது, என்னை எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுத்துறது அவங்களோட வேலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிடுறாங்க. இதனால எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. இதை சொன்னதுமே உடனே பார்க்கணும் ஜட்ஜா வந்து, இதுக்கு என்னப்பா சொல்ற, உன் பொண்ணுக்கு பிடிச்சிக்கிறதே எவ்வளவுதான், ஆனா நீ உன் பொண்ணுக்கு பிடிச்சவங்களை விட்டுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜம்மா சொல்ல, ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருந்து ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு எதனா குற்றம் இருந்தாதான்ப்பா இதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணுறது உன் பொண்ணுக்கு மல்லியை தான் பிடிச்சிருக்கு, அதனால கண்டிப்பா மல்லியை தான் உனக்கு கல்யாணம் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க. இதனால என்ன சொல்றது ஏன் சொல்றது தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உக்காந்து இருக்காங்க. ஐயோ என்னடா இது இப்படி ஆகி போச்சு, இதுக்கு மேல என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காங்க. நம்ம விஜய்க்கு ஒரே அசிங்கமா போச்சு. ரஞ்சித் போய் ராஜேஸ்வரி கிட்ட இதுக்கு தான் நான் தலைப்பாட சொன்னேன் அப்பவே இதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு என் பேச்சை கேட்டீங்களா, உங்க இஷ்டத்துக்கு போடலாம் கிழிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போட்டு என்னை அசிங்கப்படுத்துன்னு தான் மேலே இந்த அசிங்கப்படுத்துறதுக்கோசரம் இந்த மாதிரி பண்ணீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடல் அப்படின்னு குதிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இதனால கடுப்பான நம்ம ராஜேஸ்வரி வந்து எதுக்குடி எதுக்கு இந்த மாதிரி பண்ண, உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு நீ அப்படியே சும்மா வேணும் வேணும்னு சொல்லிட்டு நச்சரிச்சு நிற்கிறேன், நீ எல்லாம் பொண்ணா சொல்ல பார்க்கலாம், நீ பொண்ணா இருக்கிறதுக்கே லாக்கி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம் தடல் அடின்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. இப்ப என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாய் மேல கை வச்சுக்கிட்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்க பாருங்க, ஓகே அப்படியே பாக்குறோம் ஓரக்கண்லே. என்ன பண்றது, அழகா பிறந்தது ஏன் தப்பா, தெரியாம அழகா பிறந்துட்டேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.